தலைச்சுற்றல் அப்படிங்கிறதுக்கும் மயக்கங்கிறதுக்கும் நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரியாமல் இருக்காங்க. கொஞ்சம் லேட்டாக நான் இன்னும் சாஞ்சிட்டேங்கிறத கொண்ட காட்டும். அப்போ நம்ம வேகமாக இங்கே வருவோம். உடனே நமக்கு என்ன பண்ணும், உடனே காட்டாது, கொஞ்சம் லேட்டாக காட்டும். இப்போ என்ன ஆகும், எந்த பக்கமும் திரும்பி திரும்பி தலையை நல்லா திருப்புங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த காதோட கீழே அந்த மடல் வந்து முடியுது இல்லையா, கீழே அந்த இடத்துல ரெண்டு விரலையும் வச்சு அழுத்திக்கோங்க. அழுத்திக்கிட்டு நேராக கை. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அந்த தலைச்சுற்றல் அப்புறம் அந்த காதில் இரைச்சல் இருக்கிறது, இதை தான் பற்றி தான் பார்க்க போகிறோம். தலைச்சுற்றல் அப்படிங்கிறதுக்கும் மயக்கங்கிறதுக்கும் நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரியாமல் இருக்காங்க. மயக்கங்கிறது நம்ம எந்த நிலை எதுவுமே இல்லாமல் அப்படியே மூளை செயல்பாடு அப்படியே நின்று போயிடுறது, அப்படியே அது நம்ம உணர்வே இல்லாமல் போயிடுறது மயக்கம். எங்கே இருக்கிறோம், என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, அப்படி கண்ணெல்லாம் இருட்டிடும், எதுவுமே தெரியாது, எந்த புலன்களும் வேலை செய்யாது, அவ்வளோதான். அது மயக்கம். தலைச்சுற்றல் அப்படிங்கிறது நம்ம என்ன நிலையில் இருக்கிறோங்கிறத மட்டும் உணராமல் போயிடுவோம் நம்ம, அவ்வளோதான். இப்போ நின்றுட்டு இருக்கோமா படுத்துட்டு இருக்கோமா அப்படின்னு தெரியாமல் ஒரு நிலை இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் தலைச்சுற்றல். அது என்ன காரணம் அப்படின்னா, நம்ம மூக்குக்குள் சாரி நம்ம காதுக்குள்ளே ரெண்டு பெண்டுலம் மாதிரி ரெண்டு தொங் தொங்கிட்டு இருக்கு. அதாவது இந்த கொத்தனார்கள்லாம் அந்த தூக்கம் விடணும்னு வச்சுருப்பாங்க பார்த்துருக்கீங்களா, நேர் பார்க்குறதுக்கு அந்த கட்டை மாதிரி இருக்கும், அதில் ஒரு நூல் தொங்கும், அதில் ஒரு குண்டு தொங்கிட்டு இருக்கும் இல்லையா, இதுதான். அதே மாதிரி காதுக்குள்ளே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது என்னென்னா, நம்ம எங்கே சாயிரமோ அந்த கிராவிட்டி இதில் அது எந்த பக்கம் சாயிரங்கிறதுக்கு அந்த குண்டு நவுந்து போகிற மாதிரி அந்த காதில் இருக்கக்கூடியது வந்து நவுந்து போயிட்டுருக்கும், அப்படியே சுழண்டு இருக்கும். அதுலேருந்து நரம்புகள் மூளைக்கு போயிருக்கு. அது எந்த நிலையில் நாம் இருக்கோங்கிறத அதுக்கு வந்து மூளைக்கு வந்து உணர்த்திக்கிட்டு இருக்கு. அந்த உணர்த்துற அந்த நரம்புகளில் ஏதோ பிரச்சனையாக இருந்தாலோ, அதுக்கு வர ரத்த ஓட்டத்தில் ப்ராப்ளம் இருந்தாலோ என்ன ஆகும், அந்த உணர்த்துகிற இப்போ இப்படி சாஞ்ச உடனே அந்த செகண்டே எனக்கு பிரெயினுக்கு வந்து போயிருக்கணும், நம்ம இந்த நிலையில் இருக்கங்கிறதுக்கான உணர்வு வந்து அந்த மூளைக்கு போயிருக்கணும் இல்லையா. இந்த அனுப்புகிற வேகம் குறைஞ்சி போனாலோ இல்லை அந்த மூளை வந்து அதை எடுத்துக்கிற வேகம் குறைச்சிக்கிட்டாலோ ஒரு செகண்ட் லேட்டாக போகுதுன்னு வச்சுங்க. அந்த சிக்னல் நான் அப்படி சாஞ்சிருக்கேங்கிறதுக்கான சிக்னல் என் மூளைக்கு ஒரு செகண்ட் லேட்டாக போகுதுன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவேன், இப்படி உட்காந்துருக்கேன், சாயணும்னு நினச்சிட்டேன், சாஞ்சிட்டேன், பட் இன்னும் சாஞ்சிட்டேங்கிற உணர்வு மூளைக்கு போகலன்னு நான் என்ன பண்ணுவேன், இன்னும் சாய்வேன். ஏன்னா அந்த நிலைக்கு போயிட்டேங்கிறது எனக்கு உணர்வு வரல. அப்போ நம்ம சாயணும்னு நினச்சிட்டு வளைச்சிக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் சாய்வேன். இப்போ தான் எனக்கு சாஞ்சிட்டேங்கிற நிலை வரும். நான் இந்த நிலையில் இருப்பேன், இங்கே கொஞ்சம் லேட்டாக நான் இன்னும் சாஞ்சிட்டேங்கிறத கொண்ட காட்டும். அப்போ நம்ம வேகமாக இங்கே வருவோம். உடனே நமக்கு என்ன பண்ணும், உடனே காட்டாது, கொஞ்சம் லேட்டாக காட்டும். இப்போ என்ன ஆகும், எந்த நிலையில் இருக்கிறோன்னே தெரியாமல் போகும். இதுதான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன்.
இது மாதிரி நம்ம என்ன நிலையில் இருக்குன்னு தெரியலன்னா நம்ம இப்படி குனிய போயிட்டோம்னா கீழே குனிஞ்சிட்டே கீழே விடுற மாதிரி போயிடுவோம். நிமிர்னோம்னா நிமிர்ந்துட்டு அது மாதிரி என்ன நிலையில் நிறுத் நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாத நிலை. இதுதான் வந்து அந்த தலைச்சுற்றலுக்கான காரணம். அப்போ என்ன, ஒன்று இங்கிருந்து போகிற சிக்னல் ஸ்லோவாக போகலாம், இல்லை சமயத்தில் போகாமலே போகும் சில பிரச்சனைகளால். இல்லை அந்த பிரெயின் வந்து அதை அது எந்த இடத்துல போய் ரீட் ஆகுதோ அந்த இடத்துக்கான ரத்த ஓட்டம் இல்லாமலோ, இல்லை அந்த இடத்துல செயல்பாடுகள் பிரெயினில் குறைஞ்சி போனாலோ வேகம் குறைஞ்சாலோ என்ன ஆகும், எடுத்துக்கிறது லேட்டாக எடுத்துக்கும். இப்போ இது ரெண்டு தான் காதுக்கும் மூளைக்குமான அந்த கனெக்டிவிட்டியில் உள்ள சில பிரச்சனைகள். அது காதுக்குன்னா ஐ மீன் சவுண்டுன்னு நான் சொல்லலை, இந்த பெண்டுலம் தொங்குதுலையா இதுக்கும் அந்த மூளைக்கும் உள்ள கனெக்டிவிட்டி, இதுதான் அந்த தலைச்சுற்றல். இப்போ இந்த நேரத்தில் சில இடத்து அது வந்து மூளைக்குள்ள மட்டும் பிரச்சனைனா அந்த காதில் வேற எதுவும் சவுண்டு கேட்காது, இந்த பிரச்சனை தலை சுற்றல் மட்டும் இருக்கும். சிலருக்கு தலை சுற்றலும் இருந்து காதில் சத்தம் கேட்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இரைச்சல் கேட்குதுங்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மூளையில் பிரச்சனை கிடையாது. இது வந்து இங்கே பிரச்சனைனா பயந்துடாதீங்க, சும்மா சாதாரண ஒரு சின்ன ஒரு இதுதான் அது, அதில் வந்து ஒரு இதே கிடையாது. அந்த காதில் தொங்கிட்டு இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பெண்டுலம் மாதிரி, இதுக்கோட வரக்கூடிய ரத்த ஓட்டத்தில் பிரச்சனையிலையும் அங்கே உள்ள ப்ரெஷர் மாறுபாடு இருக்கிறப்ப தான் அந்த சத்தம் வர்றது. காதில் ஜவ்வுக்கிட்டு வர்ற ரத்தத்துக்கும் இதுக்கும் உள்ள மாறுபாடுகள் சரியாக இல்லாதோடதுல சத்தம் வர ஆரம்பிச்சிடும். அங்கே வந்து ப்ரெஷர் கரெக்டான பேலன்ஸில் இருந்துகிட்டு இருக்கணும் இல்லையா, அதில் சத்தம் வர ஆரம்பிச்சிருது. இதுதான் இந்த தலைச்சுற்றல் பிரச்சனைக்கு வந்து கழுத்து காரணம்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. ரொம்ப rare, one percentage two percentage தான் இந்த கழுத்துங்கிறது காரணம். மேக்ஸிமம் வந்து நான் சொல்கிற இந்த காது பிரச்சனை, இதை வெர்டிகோன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது கழுத்தில் பிரச்சனைன்னா எப்படி இருக்கணும்னா, நீங்கள் எப்போ இருந்தாலும் அந்த மயக்கம், அதாவது தலைச்சுற்றல்ங்கிறது இல்லாமல் மயக்கம்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு செகண்ட் எப்படின்னம்னா ஒரு மய அப்படி மயக்கம், அதாவது சுத்தமாக ஒன்றும் தெரியாமல் அப்படி வந்துட்டு போகும், அந்த மாதிரி வர்றதெல்லாம் கழுத்து காரணம். அப்படி லேசாக அப்படி அசைஞ்சிட்டோம்னா அப்புறம் தலை சுற்ற ஆரம்பிச்சிருது, அசையாமல் இருக்கிற வரைக்கும் தலை சுற்றலை, ஏதாவது ஒரு மூமெண்ட் கொடுத்துட்டோம்னா தலை சுற்ற ஆரம்பிச்சிருது அப்படின்னாலே இந்த பிரச்சனை தான், கழுத்து காரணம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி இந்த தலை சுற்றலுக்கு என்ன பண்ணுறாங்க, கழுத்தில் காலர் போட்டுட்டாங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப கஷ்டம். காலர்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. காலரை போட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் தலைக்கு போகிற ரத்தமானது கழுத்தில் நெருக்கம் இருக்கிறப்ப குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் மயக்கத்துக்கு சரி, அந்த லேசாக அசைஞ்சோடனே மயக்கம் வருது அதெல்லாம் சரி. தலை சுற்றலுக்கு வந்து கழுத்தில் காலர் போட்டுறாதீங்க, ஆரம்பிச்சிருது தான். ஸோ இது சரி பண்ணுறது யோகாசனங்களை ரொம்ப ஈஸியாக நல்லாவே சரி பண்ணிடலாம், கவலையே படாதீங்க. இது ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறது தான். சின்ன உடம்புல ஏற்பட்ட சின்ன மாறுதல்கள், ஒரு மாறுபாடு, அதாவது எப்படின்னா ஏதோ ஒரு சின்னதாக ஒரு அதுக்கு கிடைக்காம போகிற சில விஷயங்கள் கிடைக்காம போச்சு, அதை கொடுத்தோம்னா சரியாகிடுவது, அவ்வளோதான். ஸோ அதற்கான யோகாசனங்கள் பண்ணுவோம் வாங்க. முதல்ல இதுக்கு வந்து பத்மாசனத்தில் உட்காந்துக்குங்க. பத்மாசனத்தில் உட்கார முடியலன்னா சாதாரணமாக காலை சமணம் போட்டு வச்சு உட்காந்துக்கலாம், தப்பு இல்லை. சின்முத்திரை, கட்டை விரலையும் ஆள்காட்டு விரல் நுனியும் டச் பண்ணிட்டு மற்ற விரலையும் நீட்டிட்டு அப்படியே வச்சுட்டு மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. கண்ணை மூடிங்க.
ஒரு மடங்கு நேரம் மூச்சை இழுத்து இரண்டு மடங்கு நேரம் வெளியில் விடணும். மூச்சை இழுத்து விடுறப்ப வயிறு ஆடணும். அப்போ வந்து உங்களோட எண்ணம் ஃபுல்லாக ரெண்டு காதுகள்லையும் இருக்கணும். ஃபுல்லாக மூச்சு ஃபுல்லாக காதுக்கு போயிட்டு வரதா ஃபீல் பண்ணிவிட்டு நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. காதுகள் அந்த மூச்சை இழுத்து விடுற சத்தம் உள்ளுக்குள்ளே அப்படியே கேட்குறதா ட்ரை அப்படியே நீங்கள் நினச்சிக்கிட்டே பண்ணணும். அவ்வளோதான், போதும். இதை வந்து நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம் பண்ணலாம். டைம் இருந்துச்சுன்னா அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கூட பண்ணலாம். இதற்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படியே படுத்துட்டு காலை ரெண்டையும் அப்படியே தூக்கிட்டு இடுப்பு அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுருங்க. உடம்பு ஃபுல்லாக நைன்டி டிகிரி அப்படியே நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. அப்படியே காலை மடக்கிட்டு மூச்சை இழுத்துக்கிட்டே அப்படியே மெதுவாக இறக்கி கால் நீட்டி போட்டு படுத்துடுறேங்க. இது மாதிரி ரெண்டு முறை பண்ணணும். இது ரெண்டு முறை செஞ்ச அப்புறம் அடுத்ததாக என்ன பண்ணணும், அப்படியே காலை சமணம் போட்டுக்க முடிஞ்சால் போட்டுங்க. பத்மாசனம் பண்ண முடிஞ்சால் ரொம்ப நல்லது. பத்மாசனம் போட்டுட்டு அப்படியே தலையை உள்ளே அப்படி இழுத்து நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. பத்மாசனத்துக்கு சொன்ன அதே மூச்சு நிலை தான். அப்படியே எடுத்துங்க. இப்போ என்ன பண்ணணும், காலை அப்படியே நைன்டி டிகிரி தூக்குங்க. நிறுத்திட்டு மூச்சை நல்லா இழுத்துக்குங்க. இப்போ திருப்பி மூச்சை விட்டுட்டே காலை அப்படியே பின்னாடி கொண்டு போங்க. அங்கே ஒரு நாலு மூச்சு தான் இருக்கலாம், போதுமானது. அப்படியே காலை இறக்கிடுங்க. இதையும் ரெண்டு முறை செய்யணும். எல்லாமே ரெண்டு ரெண்டு முறை செய்யுங்க.
அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா, அப்படியே இருந்துங்க, காலை பிடிச்சிட்டு அப்படியே பின்னாடி நல்லா பாருங்க. இது ரொம்ப முக்கியம் என்னென்னா, அப்படி இருந்துகிட்டே தலையை திருப்பணும். அப்படியே இந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி திருப்பி தலையை பாருங்க. ரெண்டு பக்கமும் திரும்பி திரும்பி தலையை நல்லா திருப்புங்க. இது ரொம்ப முக்கியம். மூச்சை நல்லா இழுத்து விட்டுக்கிட்டே ரெண்டு பக்கமும் நல்லா தலையை அசைக்கணும். இந்த பக்கம் திருப்பணும், அந்த பக்கம் திருப்பணும். இந்த யோகாசனம் உசட்டாசனம், இந்த யோகாசனத்தில் இது கிடையாது. ஆனாலும் இதை இந்த ட்ரீட்மெண்ட் மெத்தட் இதில் இதை நான் இதில் சேர்த்துருக்கிறேன். தலையை அந்த நிலையில இருந்துட்டு தலையை ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி பார்க்கணும். அதுக்கு ரொம்ப முக்கியம் இது. அதுக்கு அடுத்தது சும்மா காலை சமணம் போட்டு உட்காந்துக்கலாம். இந்த காதோட கீழே அந்த மடல் வந்து முடியுது இல்லையா, கீழே அந்த இடத்துல ரெண்டு விரலையும் வச்சு அழுத்திக்கோங்க. அழுத்திக்கிட்டு நேராக கை வச்சுட்டு ம் சவுண்டு போடணும். நல்லா மூச்சை இழுக்கணும். நீ கண்களை மூடிக்கணும். மூச்சை இழுத்துக்கிட்டு இதில் முக்கியம் அந்த விரல்கள் நல்லா அந்த காது கீழே அழுத்தி இருக்கணும். அந்த காது மடல் வந்து முடியுது இல்லையா, அந்த இடத்துல நல்லா அழுத்தி இருக்கணும். நல்லா மூச்சை இழுத்துட்டு பத்து முறை இந்த ஒரு சவுண்டு, ஒரு மூச்சை இழுக்கிறீங்க, ஒரு முறை சவுண்டு, அடுத்த மூச்சு இழுக்கிறீங்க, அடுத்த முறை சவுண்டு, இப்படி வெளியிடுறது வந்து சவுண்டோட வெளியிடுறீங்க. அது மாதிரி பத்து மூச்சு இது பண்ணிடுறீங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும், காதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு மடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மடல் ஓரமாக அழுத்திக்கிங்க. அதே மாதிரி அதே பத்து அப்படின்னு ஒரு பத்து. அது மாதிரி நல்லா மூச்சை இழுத்துட்டு விடுறது, நல்லா ஃபுல் மேக்ஸிமம் சவுண்ட் எவ்வளோதோ அவ்வளோ தூரம் விட்டு பண்ணிங்கன்னா அது ஒரு பத்து மூச்சு விட்டுருங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த கட்டை விரலை உள்ளே வைக்கிறீங்க. இந்த விரல் இருக்கு இல்லையா, மோதிர விரலால் கட்டை விரலோட நகத்து இங்கே நல்லா அழுத்தி அப்படியே மூடிடுறீங்க. இப்படி வச்சிடுறீங்க. இதை நல்லா அழுத்திட்டு நல்லா அழுத்திட்டு அப்படியே மூடிடுறீங்க. இந்த நகத்துக்கு மேல் இந்த பக்கம் இந்த விரல் வந்து மோதிர விரல் வந்து வச்சு அழுத்தி இருக்கணும். அப்படியே எல்லா விரலையும் மூடிக்கிறீங்க. அப்படியே வச்சுட்டு அதே பச்சு பத்து மூச்சு, சவுண்டு தேவையில்லை. இப்போ மூச்சை மட்டும் இழுத்து விடுங்க. பத்மாசனத்தில் என்ன பண்ணமோ அதே தான், நல்லா மூச்சை இழுத்து விடுங்க.
இது கால் மேலே கால் போட்டு பத்மாசனம் பண்ண முடிஞ்சா ரொம்ப நல்லது. சாதாரணமாக ரொம்ப நேரம் பண்ணுங்கிறப்ப நீங்கள் புதுசாக பண்ணீங்கன்னா சாதாரணமாக இப்படியே பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ரைட், இதை முடிச்சிட்டிங்களா? முடிச்ச அப்புறம் கையை நேராக இப்படி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மூச்சு, நல்ல மூச்சு. கட்டவரல் நல்லா மேல் மேல் நோக்கி இருக்கணும், நல்லா மூடி இருக்கணும். இந்த இடத்துல விரல்கள் உள்ளே போயிருக்கணும். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இது மாதிரி ஒரு பத்து மூச்சு விட்ட அப்புறம் இந்த கையை கோத்துட்டு அப்படியே தூக்குங்க. மேலே பாருங்க, கையை பார்த்துட்டே இருக்கணும். மூச்சை வெடுக்கு வெடுக்குன்னு வெளியில் விடணும். தானாக உள்ளே ஓடிடும் காற்று. திருப்பி வேகமாக மூக்கில் ஏதாவது பூந்தா அப்படி வேகம் அப்படி செய்வோம் இல்லையா, அதை வந்து வேக வேகமாக அது மாதிரி செய்யுங்க. ஒரு பதினஞ்சு மூச்சு செஞ்சுட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே உட்கா தலை சுற்றல்லாம் அப்படியே குறைஞ்சிரும், காது இரைச்சல்லாம் குறைஞ்சிரும், காது நல்லா கேட்கும், இனிமேல் எல்லாம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு அப்படியே நினச்சிட்டு அப்படியே உட்காந்துடும். கொஞ்ச நேரம் மெதுவாக கண்ணை திறந்துட்டு எழுந்திரிச்சிருங்க, அவ்வளோதான். இப்போ இந்த யோகாசனங்கள்லாம் செஞ்சீங்கன்னா காது சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் குறையும். அதாவது காது கேட்கு திறன் கம்மியாக இருக்கிறது, சர சர சரன்னு சத்தம் கேட்கறது, இந்த ஒயின்னு விசிலிங் வர்றது, இரைச்சல், இந்த மாதிரி நம்ம தலைச்சுற்றல், இது எல்லாமே இந்த யோகாசனங்களை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக குறைஞ்சிரும். இந்த யோகாசனங்களை செஞ்சு இந்த தலைச்சுற்றல், காதில் இரைச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து விடைபெற்று நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.